அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது லதாவும் இன்னைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம்.
அம்முவும்.
அம்மு, நீ அதை பற்றி சொல்ல.
நாம் எப்போவுமே கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு மாவில் தான் பஜ்ஜி வடை போண்டான்னு செய்வோம். ஆனால் இன்றைக்கி அருமையான சுவை சுவையில் துவரம் பருப்பில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். அது துவரம் பருப்பு குணுக்கு. ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்கிற இந்த ஸ்நாக்ஸு நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா?
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க பார்க்கலாம்.
துவரம் பருப்பு குணுக்குக்கு துவரம் பருப்பு வந்து ஒரு கால் கிலோ, அதாவது இரநூத்தம்பது கிராம் எடுத்து அதை ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு மணி நேரமாவது ஊறணும். ரொம்ப கம்மியாக ஊற வச்சோம்னா அது வந்து கெட்டியாக வரும். அதனால ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதை மிக்சியில் வந்து ஒரு எண்பது சதவீதம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது பருப்பை வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் அளவு நல்லா அதை பாருங்கள், இப்படி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு தேவையான மசாலாவையும் அரைச்சிக்கலாம். ஒரு ஏழு வரமிளகா, பத்து பல்லு பூண்டு, ஒன்றரை டீஸ்பூன் தனியா, ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் உப்பு. இதில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். பருப்புக்கு தேவையான மசாலா அரைச்சாச்சுங்க. இதை பருப்பில் போட்டுக்கலாம். அதோட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி நல்லா பொடியாக அரிஞ்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை அரைப்பிடி, இதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா போட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் போட்டு நல்லா கலந்து இதை பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இதில் தண்ணியே சேர்க்கலை. மசாலா அரைக்கிறதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பதத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு குணுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். இப்போ நான் கடாயில் தேவையான எண்ணெயை ஊற்றி காய வச்சுருக்கேங்க. இது நல்லா காயட்டும். காஞ்சதுமே கொஞ்சமாக போட்டு எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பார்க்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். வடை மாதிரி தட்டாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து போடணும். காயட்டும் எண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பார்க்கலாம்.
ம்
ஆ, எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம்.
இதை எடுத்துடுறேன். ம் ம் இந்த துவரம் பருப்பு குணுக்குங்க நீங்கள் டீ காஃபியோடு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸோட கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். ரசம் சாதம் சாம்பார் சாதத்தை கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சூடாக இருக்கும் போதே சாப்பிட்டுடணுங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சா வந்து கொஞ்சம் மெத்தன் ஆகிடும். எப்படி இருந்தாலும் இது சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
அக்கா, ஒன்று எடுத்து கொடுங்க.
ம்
உப்பு காரம் கரெக்டாக இருக்கா, நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்கான்னு பார்க்கலாம்.
சத்தம் எனக்கு கேட்குது.
நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. இல்லை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பாருங்க, அட்டகாசமான துவரம்பருப்பு குணுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உடனே இதே மாதிரி செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.